ஒளிச்சு ஒளிச்சு வச்ச அந்த கிஃப்டையும் இப்ப பப்ளிக் ஆக்கிட்டோம்.
ஆனா கேஜியா சரியா கஷ்டம். கேஜியாக்கு நான் லெட்டர்ஸ் எழுதி கொடுக்குறேன். கேஜியா ஒரு நாள் கொப்பியை கொண்டு வந்து வச்சு எழுது எழுது காத்துருவா.
ஓ, நான் என்ன டயரி
ஆனா அந்த ஒவ்வொரு இதுலையும் இதுதான் நான் உங்களுக்கு இறுதி பிறந்த நாள் வாழ்த்து சொல்வது, இதுதான் நான் உங்களுக்கு இறுதி பிறந்த நாள் வாழ்
டேட் மாதிரி போட்டு போட்டு வச்சுக்கிறேன். என்னன்னு சொல்லுங்க, நீங்க வடிவ காட்டுங்க.
ஓ நான் காட்டுறேன் காட்டுறேன். இது என்ன இந்த ஓப்பன் பண்ண ஆ ஆ ம்
எல்லாருமே பாப்பினா இங்க இதுதான் ஒரு ட்ரை போட்டு இது இப்படி வளைக்கலாம் தெரியுமா?
யூடியூப் வளைச்சு வளைச்சு விளையாடி கொண்டிருக்கோம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான்
நான் உங்களோட கேஜி, இது S K Tamil world Tamil world.
நான் உங்கள் சக்தி Tamil world. சரி, தமிழ் வேர்ல்ட். சரி, okay.
Okay, இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்க?
கேஜியா அதுதான் கேஜி ஏதோ கேஜியா எனக்கு சர்ப்ரைஸ் மாதிரி ஏதோ ரெண்டு மூணு பைக்கை தூக்கி வந்து இன்றைக்கு ஒரு வீடியோ செய்வோம், இன்றைக்கு ஒரு வீடியோ செய்வோம்ன்றோட்டு இருந்தா நல்லா இருக்கு நல்லா இருக்குமெண்டு எனக்கு தெரியும். கொஞ்சம் தெரியும் எனக்கு என்ன செய்ய போறோம்ண்டு நான் கொஞ்சம் சொல்லி இருக்கிறா. சரி, ஓகே, நீங்க சொல்லுங்க என்ன வீடியோ கேட்போம்.
ஆஹ் இன்றைக்கு இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்களா, நாங்க இப்ப எங்கட காதல் பொக்கிசங்களை உங்களுக்கு காட்ட போறோம். நேற்று நாங்க வீடு கிளீன் பண்ண பொக்கிசம்னா வருடம் வருடமா நாங்க பாதுகாத்து வச்சு கொண்டிருந்த அந்த பொருட்களை உங்களுக்கு காட்ட போறோம்.
பொக்கிஷமா? ஆ ஓகே, பாதுகாத்து வச்சிருந்த நீங்களா?
ஓ, காட்ட போறோம்.
சரி, நான் நான்
சத்தம் நான் எங்க வீடியோக்குள்ள போவோம் சொல்லணும்.
ம் சரி ஓகே.
அது உங்களுக்கு காட்டி அது கொஞ்சம் ஃபன்னா இருக்குமென்றதால தான் இந்த வீடியோ.
ம் ம்
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள
போலாம். அப்படியே கடலுக்குள்ளேயும் போவோம். அங்கால கடல். நாங்க அந்த என்ன சொன்னா எனக்கு முக்கியமான விஷயம் என்ன சொன்னா கேஜியா காதல் பொக்கிஷம் ஓபன் பண்ண வந்திருக்கா. எனக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் கொஞ்சம் கிஃப்ட் வெளிநாட்டால் வந்திருந்தவர், வந்திருந்த சந்தர்ப்பத்துல எங்களுக்கு ஒன்றும் தந்தவர். அத சரி ஓகே என்னன்னு நான் பார்ப்போம் சொல்லி இங்கதான் முதல் வச்சு எங்களுக்கு முதல் வந்த கிஃப்ட் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. தெரியும் உங்களுக்கு அந்த போட்டோ, அந்த அந்த லோகோ, எங்களோட லோகோ அது ஒரு ஆள் கிஃப்டா செய்து தந்தவர்.
லோகோ லோகோ நாங்க இப்படி கதைச்சு வீடியோக்குள்ள எடுக்கிறேன்னா எப்படியும் சம்பில் அந்த கடற்கரைக்கு தான் வாரினாங்க.
அப்ப இன்றைக்கும் அதை என்ன தந்திருக்கிறோம்னு சொல்லி நாங்களும் பார்ப்போம்னு தான் வந்திருக்கிறோம். இப்ப இது அதுவா இதுவா எங்களுக்கு முதல் வந்தா முதல் நாங்க முதல் கிஃப்டை பார்ப்போம்,
ஓகே, முதல்ல எதை காட்டும்? எங்களோட எங்க சப்ஸ்கிரைபர் தந்த கிஃப்ட
தந்த பார்ப்போம். பார்த்துருக்கிறேன் நான், நாங்க பார்த்துட்டோம், உங்களுக்கு காட்டுறதுக்கு இப்படி ஒன்று தந்திருக்கிறோம்.
அன்பேக் பண்ண காட்டுறோம். என்ன எழுதி இருக்கு? மினி டெஸ்க்டாப் கம்பேக்ட் ட்ரைபோட் ஒன்று தந்திருக்கு.
ம் சரி, எடுத்து காட்டுங்க என்னண்டு. ஆனா அவை ஒரு எங்க யூடியூப்புக்காகவே எல்லாத்தையும் தந்துருக்காங்க. தந்த கிஃப்ட் முழுக்க
அவ சரியான ஃபேன் எங்களை இதுக்கு வீடியோ வந்து சுட சுட எல்லாருமே பாப்பினா.
ம்
இங்க இதுதான் ஒரு ட்ரைபோட் உண்டு, இது இப்படி வளைக்கலாம் தெரியுமா?
யூடியூப் வளைச்சு வளைச்சு விளையாடி கொண்டிருக்கோம்.
எனக்கு முதல்ல இது தெரியாது வளைக்கலாம், தம்பி தான் எனக்கு காட்டுவேன்.
நான் அடுத்த அடுத்ததாக
ட்ரைபோட்.
ஒரு ப்ளூடூத் மைக் ஒன்று தந்திருக்கலாம். என்ன பிரச்சனை சொன்னா இதே மைக் கேஜியா கனடால வரைக்கும் வேண்டிட்டு தான் வந்தவா.
அதுல எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, நாங்க ஐபோன்லாம் வீடியோ எடுக்கிறோம். இது டைப் சி.
டைப் சி அப்ப
வருங்காலத்துல சாம்சங் போன்ல எடுப்போம் எடுப்போம் அதுக்காக நாங்க வச்சிருக்கிறோம்.
வாங்கலாம், அதற்காக வச்சிருக்கிறோம். டைப் சி அதால இதை வச்சிருக்கிறோம். ஓகே, ரெண்டு ரெண்டு.
ஓகே, இது ஒன்று மைக், ரெண்டு டியூவல் மைக்.
அடுத்ததாக
இது என்ன?
இது வாகனங்களோட வாகனங்கள்ல கொழுவி அந்த
இங்க பாருங்க,
ஓகே நான் காட்டுறேன், எடுத்து காட்டுவோம், எடுத்து காட்டுறேன்.
நல்லா இருக்கு. என்ன சக்தி, கடல் அலை சத்தம்.
அது நல்லா இருக்கு. இந்த வாகனங்கள்ல கொழுவி போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி
சக்தி இது வந்தோன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஆட்டோக்கு கொழுவ கிடைச்சிட்டுது.
ஆட்டோ கொழுவ கிடைச்சி உண்மையாவே இப்ப
ஆட்டோ என்ன செய்தவரண்டா, நாங்க முதல் வீடியோ எடுக்க ஒரு செல்ஃபி ஸ்டிக் ஒன்று வச்சிருந்தோம் நாங்க. அது ஏதோ ரிப்பேர் எல்லாம் பண்ணி கொண்டே ஏதோ பிக்ஸ் பண்ணிட்டார் ஆட்டோல பிக்மி ஓடுறதுக்கு. என்ன
மற்றது இது ஒன்று இருக்கு, என்னன்னு தெரியல,
இது இதுக்கு யூஸ் பண்றது.
தெரியல, இதோட வந்திருக்கலாம், என்னன்னு தெரியல, பாப்போம்.
இது ஒன்று இருக்கு பாக்கெட்டுக்குள்ள.
ஆஹ் அவ மூன்று எங்களுக்கு யூடியூப்புக்காகவே எங்களுக்கு சில வேண்டிய தந்திருக்கிறான்.
உண்மையாவே அதுக்கு thank பண்ணணும். ஏன்னா எங்களுக்கு தேவையான பொருட்களை வேண்டி தந்திருக்கணும்.
தேவையான ம் ம் தந்து மற்ற அவைக்கு நமக்கு வேண்டி தரணும்ன்ற ஒரு யோசனை வந்திருக்கு பாருங்க.
மிக்க நன்றி. வந்திருக்கு ஒரு இவ்வளோ அங்க கனடாவில இருந்து வலிக்கிட்டேக்குள்ள அவ கன பேருக்கு சாமான் வேண்டி இருக்கணும்.
ஆ ம்
என்ன அந்த டைம்ல எங்கட நினைவு வந்து எங்களுக்கு முக்கியமானதெல்லாம் வேண்டணும் வந்ததுக்கு மிக்க நன்றி.
ஆ ம் நன்றி.
சரி,
ஓகே, நாங்களும் இப்போ யார மாதிரி ஜிபி முத்துவாரு அவர் லெட்டர் பார்சல் எங்களை மகளே எங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு மகளே ஓப்பன் பண்ண போறோம். அதே மாதிரி தான் நாங்கள் ஓப்பன் பண்ணி இருக்கிறோம்.
ஆ
அடுத்ததாக கேஜிக்கு அந்த ஐட்டம்ஸ். அடுத்ததாக கேஜி அந்த பேக். இது கேஜிக்கு அந்த பேக்.
இதுக்குதான் நாங்கள் பொக்கிஷங்கள் இருக்கின்றன.
எனக்கே தெரியாது கேஜியா அந்த வீடு துப்புரவாக்கி எடுத்து எடுத்து எல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறா. என்னென்ன பொக்கிஷம்ன்றதை பார்ப்போமா.
ஆஹ் முதலாவது நீங்க தந்ததை காட்டுவோமா, நான் தந்ததை காட்டுவோம்?
நானே ஆர்வமா இருக்கிறேன், நான் என்ன தந்தனான் என்று பார்க்க எடுங்க பார்ப்போம்.
சரி, இது சக்தி என்ற ஒரு பர்த்டேக்கு தந்தவர்.
நான் தந்ததை எடுப்போம்.
நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி
இவ்வளோ பெரிய கிஃப்ட் தந்த நானும்
ஓ சக்தி கிஃப்ட் தாரதெல்லாம் ஒரு அத்தி பூத்த மாதிரி தான். இது வந்து ரெண்டாயிரத்தி எத்தனை பத்தொன்பதோ இருபதோ நீங்க வந்தீங்க ஜெயில இருந்து, தாய்லாந்து ஜெயில்.
எனக்கு தந்ததே ஞாபகம் இல்லை. ஜெயில் ஜெயில இருந்து வந்தேன்னு சொன்னா நான் பத்தொன்பது இருபது அப்படிதான் தான் இருக்கு, இருபதா இருக்கு.
இவர் வந்து அந்த ஏஜென்சில போய்
வெளிநாடு போறதுக்காக ஜெயிலுக்கள் எல்லாம் இருந்தது. அது ஒரு வீடியோவா நான் உங்களுக்கு தருவேன். நான் பட்ட கஷ்டங்கள் கனடா போகிறது கடைசியா.
அது அதுக்கு சக்தி படம் எல்லாம் கீறினவர். அதே மட்டும் தந்திருக்கலாம் சக்தி காணையில.
அப்ப ஓ வேணா படம் நான் ஜெயிலுக்கு இருந்து சில வித்தைகள் கட்டுறேன். அந்த வித்தை தானே இது, அதை நான் காட்டேன்.
அது இல்ல, இது நேற்று அது மாதிரி தான். சரியோ, இது எனக்கு சக்தி தானே கையால செய்து தந்தவர.
ஆட்டா Diary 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 diary
இது நான் நேற்று தான் எங்கட வீட்டை இருந்து எடுத்தது. நான் எல்லாம் ஒளிச்சொளிச்சு தானே வச்சிருக்கிறாரு. இங்க வேற யார் இந்த அழகான பெண்?
இதெல்லாம் நான் தா தாய்லாந்து ஜெயிலுக்கு கற்ற வித்தைகள். இதே உண்மையை சொல்ல போனா நான் அங்க இப்படி கொப்பியல் வேண்டி டயரி செய்யலாம், டயரி செய்து விற்கலாம், அங்க அங்க வித்து சம்பாதிக்கலாம். உழைச்சு நான் இருந்தது மூன்று மாதம் தான். நான் அதுக்குள்ள பல பல இதுகளெல்லாம் நான் அங்க செய்தேன்.
இங்க பாருங்க, இது ஒரு கவர்.
நான்
எவ்வளவு நல்லா இப்போ இப்ப செய்வீங்க இல்ல, எப்படி வேற லெவல்ல இருக்குது. இது ஒரு நல்ல திக்கா இருக்கு இந்த கவர். இங்க பாருங்க, நான் சக்திக்கு அனுப்பின போட்டோக்கள்
இவா தன் போட்டோவை காட்டுறா.
போட்டோக்களை வச்சுதான் சக்தி இது செய்திருக்கிறார். இங்க காட்டுங்க கிட்ட.
ஓகே, இதுதான் நான் செய்த டைரி. உண்மையாவே நல்ல திக்கான
இந்த மட்டை எல்லாம் எப்பவுமே கிளியாது. அப்படி என்ன போட்டோவையும் காட்டுங்க அவைக்கு.
இப்படி. ஆ ஓகே, அது தெரியும், உங்களை தெரியும் தானே. இது நான் இங்க வந்துதான் செய்தேன். நான்
இங்க என்ன போட்டோ சொட்டி ஒரு டயரி மாதிரி
டைரி மாதிரி நீ எப்படி இதுல எழுதலாம்.
எழுதலாம். நான் பலதாயிரம் வந்துட்டு எழுதாம எழுதாம வச்சிருக்கிறேன். அந்த முந்தைய ஒரு கொப்பி இருக்கும், அந்த கொப்பிக்கு என்ன சக்தி பேர்?
டைரி
கட்டு கொப்பி. நீங்க வடிவா காட்டுறீங்க இல்ல, விடுங்க.
இதெல்லாம் பாருங்க, நல்ல திக்னஸா இருக்கும்.
இங்க பாருங்க,
ஓர்டர் இருந்தாங்க கேதியா கேதியா தோடு செய்யற அந்த ஓர்டர் மாதிரி நீங்களும் இந்த ஓர்டர் தாங்க நான் உங்களுக்கு செய்தார்.
ஓர்டர் தாங்க சக்தி, சக்தி டைரி செய்து தருவார்.
நல்ல டைரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டோஸ் எல்லாம் நான் செய்தேன்.
இங்க பாருங்க, இந்த போட்டோஸ் எல்லாம் கலர் பிரிண்ட் எடுத்து இடைக்கிடைக்க வச்சு ஒரு கொப்பி மாதிரி ஓ மேக் பண்ணிருக்கிறார்.
ம்
இதுல எங்க அந்த டைரியில இருக்கும் ரிபன் மாதிரி
எல்லாம் செய்தேன். நான் செய்து கொடுத்துருக்கேன். நான் எனக்கு ஞாபகம் இல்லை உலக காலம்.
இங்க இதெல்லாம் வச்சு செஞ்சிருக்கிறார். இதுதான் சக்தி எனக்கு தந்த பொக்கிஷம்.
நன்றி பக்குவமா வச்சிருக்கிறதுக்கு.
நான் எல்லாமே
ஹாப்பி பர்த்டே கேஜிக்கு பிறந்த நாளுக்கு தந்தேன் நான். அப்படியே எடுத்து அப்படியே
இப்படித்தான் வைக்கணும். அந்த பக்கங்கள் உள்ளுக்கு நிக்கிற மாதிரி.
அப்படியே வைக்கிற கேஜி அவ்வளோ போறாங்க.
வெளியில ஒரு புது கேஜியா வந்துட்டா சரியோ, இத வைப்போம்.
இது தாய்லாந்துல இது பழகினான், மற்றது வரைய பழகினான். தாய்லாந்துல கூடுதலா வரைகிறது அவங்க டாட்டோ செய்யறதானே, வரைய பழகினான். கொஞ்சம் வரைவேன். கேஜியாக ஒரு நல்ல படம் வரைஞ்சு கொடுத்த நான் எங்கேயோ துளைச்சிட்டான்.
என்ன வரைஞ்சு தந்தவர் நான் அந்த வீட்டை விட்டுட்டு துளைக்கையில வீட்டை இருக்குது தேட நேரம் இல்லை.
அடுத்ததாக கேதியா எனக்கு தந்த, நான் ஒன்றுதான் தந்தனா, கேதியா நிறைய தந்திருக்கிறீங்க அவளை.
இங்க இத காட்டுங்க,
சரி ஓகே, இது எப்ப தந்த நீங்க? இது கேதியா செய்த அந்த டைரி. எனக்கு டைரி இல்ல, ஆல்பம்.
ஸ்கிராப் புக் ஆல்பம் மாதிரி.
ஆல்பம் லவ்வா
இது கிட்டத்தான் காட்டணும் சக்தி.
லவ்வா. சரி ஓகே, நான் காட்டுறேன்.
இதெல்லாம் நானே வெட்டி எந்த கையால எவ்வளவு அதுக்கும் ஒளிச்சு ஒளிச்சு செய்யணும். அம்மா வருவினும் அப்பா வருவினும் எல்லாம் பார்த்து பார்த்து
ஆனா நான் செய்ய அம்மா வந்து பக்கத்துலதான் இருந்தாவா.
உங்களோட மாடிக்க மாட்டா இல்ல.
சரி பாத்தீங்கன்னா
முதல்ல இந்த திறக்க காட்டுங்க.
ஓகே, ஆ சரியா.
இத இதை நான் சொல்றேன்.
ம்
இது கொண்டே ஸ்டூடியோல போட்டோ மாதிரி கழுவி எடுத்தேன். ஆ
ம் சரி, ஓகே. ஸ்மைலி. இது என்ன? ஆ, கட்டி
இதுல சக்தின போட்டோஸ் ஒட்டி
இது ஏதோ கட்டி வச்சிருக்கிறா.
இந்த ஸ்டிக்கர் எல்லாம் ஸ்னாப்சாட்ல டவுன்லோட் பண்ணி ஸ்டிக்கர் ஆக்கி கடையில கொடுத்து ஸ்டிக்கர் ஆக்கி கொண்டு வந்து ஒட்டினானே.
ம் அப்ப பாருங்க,
இது முந்தி எடிட் பண்ணின போட்டோ. சக்தி கேமராவோட நிக்கிறார் எங்கேயோ, எந்த போட்டோவையும் கொண்டு எடிட் பண்ணினது.
அப்ப பாருங்க.
முந்தி சேர்ந்து எடுக்கிற எல்லாம் நடக்காத காரியங்கள் தானே.
இல்ல முழுக்க இந்த போட்டோ தானா?
சக்தி எவ்வளவு ஹீரோ மாதிரி இருக்கிறாருன்னு வேற.
இதுக்கு ஆமா, மன்னிக்க உடைஞ்சு உடையில உடையில இதுக்கு வாரது.
ஓ உடைஞ்சிட்டு அதுக்கு இதுக்கு இதுல வேற இப்படி.
ஆ இங்க வாரதான். ஓகே.
இது எத்தனையாம் ஆண்டு தந்த நான் சக்தி?
பலூன் சார், எந்த பிறந்த நாளைக்கு உங்களோட போட்டோ வருது?
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்க வேணும்.
அப்படியா? ஆ சரி சரி.
உங்களுக்கு இதுதானே
இதில் என்ன?
காட்டுங்க, நீங்க வடிவா காட்டுங்க.
ஓ நான் காட்டுறேன் காட்டுறேன். இது என்ன? இந்த ஓப்பன் பண்ண ஆ ஆ ஆ.
Wow, collect beautiful moment.
Malaysia ஜெயிலால வந்து மலேசியால இருந்தது.
இதெல்லாம் நான் செய்து வச்சபடியா தானே கவனமா இருக்குது.
ஓகே. ஆ இதுக்குள்ள நீங்க இப்படி சரி சரி வச்சிருக்கீங்க இந்த போட்டோ.
அதை காட்டுங்க
ஆ ஓகே, கட்டுவோம். ம் கட்டுவோம் கட்டுவோம்.
பாப்பா உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன்.
நான் இதை உடனே ரியாக்ட் பண்ணிட்டேன் நானு. இது என்ன?
அட இது நான் இங்க போயக்குள்ள கனடாவுக்கு போய்க்க தந்த boarding pass.
எங்க உங்களோட Canada?
Positive vibes only, birthday hug.
நீங்க தான் பாசு.
இதெல்லாம் சக்தி கலர் பிரிண்ட் எடுத்து ஒட்டினான். இதெல்லாம் இங்க பாரு, நல்லா இருக்கு.
ஆ சரி சரி சரி. Oh love you forever dear.
இதெல்லாம் காட்டக்கூடாது. சரி, இது இது என்னன்னு கூட உங்களுக்கு தெரியாது.
அப்படியே.
ஆ இப்படி காட்டினா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்படி எடுங்க.
சரி சரி, காட்டுங்க காட்டுங்க நீங்க.
Take a deep breath and start again. Sakthidasan வந்துட்டார்.
இந்த இந்த பெனியன் ஜெயிலுக்கு பெயிண்டால் எழுதுறது நகுலா.
அம்மாண்ட பேர் எழுதி வச்சுக்கிறேன், நகுல ராணி என்று. You are stronger than you think. ஐயோ டெரர். ஆ இது சும்மா எழுதி இருக்கு, அதுகள் காட்டுறேன்.
சரி, வெக்கப்படுற ஏஜி, அதை காட்டுங்களேன் ஏஜி.
அதெல்லாம் காட்டக்கூடாது. எவ்வளவு நல்லா செய்திருக்கிறேன். இதுக்கெல்லாம் எவ்வளவு நேரம் எடுத்திருக்குமான்னு உங்களுக்கு தெரியுதே சக்தி.
ஓ புரியுது என்ன. நன்றி நன்றி, அதெல்லாம் நன்றி சொல்லியாச்சு தானே.
ம் சக்தி இல்ல, இதுக்கு இருக்கு இப்படி ஒட்டுப்பட்டு
இது எப்படி இப்போ ஒன்று தானோ? ஒட்டு பட்டு
கனகாலம் இல்லை செய்து.
சக்தி உரிக்க ட்ரை பண்றேன்.
ம்
வாவ்,
நீங்க தான் ஒட்டி கொண்டு இருந்திருக்கிறீங்க. என்ன பழக்கம் கேஜியா?
சக்தின்ற அம்மா, நான் சக்தி.
இப்ப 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 இப்படிதான் இருக்கிறோம்.
ஓ, உங்களா பேரும் தான் இருக்கிறோம் வீட்டில. பாத்தீங்களா? அது எனக்கு அப்பவே தெரிஞ்சிருக்குது சக்தி.
அப்புறம் என்ன கட்டிக்கா.
சரி, பிறகு கட்டலாம், பரவாயில்ல.
அடுத்ததாக
ஒட்டுப்பட்டுட்டு கவனம்.
எப்பவும் எல்லோருக்கும் பிடித்த ஒருத்தரா அச்சா பிள்ளையா இருக்கணும். சரியா? சரியா?
சக்தி ஃப்ரெண்ட்ஸோட நிக்கிற பெரிய ஹீரோ ஒண்ணு நினைப்பு மனசுக்குள்ள.
அப்படியா? இது அந்த காலம் mister meth Mister Jaffna mister அப்படி இருந்த அந்த காலம், அந்த காலம்.
Six pack Sakthi. காட்டுங்க, என்ன மூஞ்சிய காட்டுங்க.
இப்ப
தொப்ப தொப்ப சக்தி.
பழனி படிக்கட்டு மாதிரி இருந்த காலம்.
கையால மறைக்கிறீங்க.
இது மலேசியா,
மலேசியா இந்த கோயிலுக்கு போகணும்னு எனக்கு ஆசை சக்தி.
தாய்லாந்தில் தாய்லாந்திலிருந்து அப்படியே மலேசியாவுக்கு வந்துட்டேன்.
இது சக்தி, ஹீரோ சக்தி. இது அங்க தானே.
அதே Malaysia.
Every day is fresh.
Finish, முடிந்தது முடிந்தது.
காட்டுங்க, சுத்தி காட்டுங்க, வடிவ காட்ட காட்டுங்க.
என்னத்தை சுத்தி
மூளை எப்படி இருக்கு சொல்லுங்க.
இப்படித்தான். நன்றி கேஜிகா. இப்ப தந்த டயரி ஒன்று முடிஞ்சுது, இது முடிந்தது.
அது ஸ்கிராப் புக் முடிஞ்சது.
இனி அடுத்ததாக
இதுதான் நான் சின்ன வயசுல இருந்து எழுத ஸ்டார்ட் பண்ணின ஒரு டைரி. எனக்கு டைரி எழுதுற பழக்கம் அம்மா தான் சொல்லி தந்தவா சக்தி, என் அம்மா.
உங்களுடைய அம்மாவோ பிற என்ன
இதற்கா இந்த என் சொந்தக்காரரோ வெளிநாட்டால பெட்டி போடைக்குள்ள இந்த டைரியும் வந்தவ.
பைபிள் மாதிரியே இருக்கு.
ஓ, இந்த டைரியும் வந்தா அப்ப அம்மா தந்து சொன்னவா எனக்கு இந்த வாழ்க்கையில நடக்க.
ஆனா நானே இன்னும் வாசிக்கல. என்னோட வாசிச்சா முழுக்க அழுகாட்சியா தான் இருக்கும். சந்தோஷமா ஒன்றுமே எழுதியிருக்க மாட்டா, எனக்கு தெரியும் அது. அதால நான் வாசிக்கல. ஏன்னா நான் கேஜியா பற்றி தெரிஞ்சவங்க அழுகாட்சியா தான் இருக்கும்.
சரியா சக்தி இப்படித்தான் சொல்லுவார் எல்லாம். நான் இதுல சந்தோஷமான விஷயம், கவலையான விஷயம் எல்லாமே எழுதுவேன். இது மட்டும் இல்ல, இது ஒன்பதாம் ஆண்டுல எழுத.
அப்படியான்னு பார்த்தா
இங்க பாருங்க சக்தி, முதலாம் நான் எழுதினது எப்படி என்று
இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்து.
இதுல பாருங்க. டைரி காட்டக்கூடாது, இந்த டேட்டை மட்டும் பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்து நான் எழுத தொடங்கினது எனக்கு இப்ப வரைக்கும் அந்த பழக்கம் இருக்குது, டைரி எழுதுற பழக்கம்.
மஞ்சள் சும்மா அவரிடத்தை ஓப்பன் பண்ணி வாசிச்சு காட்டுறேன், அழுகாட்சியா தான் இருக்கும். சரியோ?
இல்ல அதெல்லாம் சரி, நான் கண்ண முடிக்கணும்
கண்ணை மூடிக்கொண்டு. சரி, நான் நூல நிறைய நாள் ஆகுது டயரி எழுதி. ஸோ லைஃப் எல்லாம் ரொம்ப போரா இருக்குது. பாத்தீங்களோ பாத்தீங்களோ?
சரியோ.
ஆ
இதுதான் என்ன டைரி. ஸ்டிக்கர் எல்லாம் வச்சுக்கிறேன். எனக்கு ஸ்டிக்கர் சேர்க்கிற ஒரு பழக்கம் இருக்குது, எனக்கு இப்பவும் பிடிக்கும். சரியா, நான் கனடாவுக்கு போயிட்டு வரைக்கும் ஸ்டிக்கர் கொண்டு தான் வந்தேன் நான். ஓகே, இது என்ன டைரி, அதுல காட்டுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
இல்ல இல்ல இது இது
பிள்ளையாரப்பா.
இத பாருங்க,
ஆ அதாரு பிள்ளையார்.
தீபாவளி இல்ல தீபாவளி கார்டு. இப்ப அந்த பழக்கமே இல்ல, இப்ப அந்த பழக்கம் இல்ல.
ஓ
பார்த்தா இவ்வளவு ஆசை, மனசு ஒரு ஒரு விதமான குளிரோட சுட சுட தேநீர் குடி சுட்ட நிலை. முந்தியா கவிதைகள், அன்பு சங்கிலி அற என்ன இரும்பு சங்கிலி அறந்தாலும் உன் அன்பு சங்கிலி அறாது.
உண்மையாதான் கவிதைகள் எழுதுறாரு.
பார்த்தா குரு பனியோலையோ குருத்தோலை சுமையா இருக்கல. இதை பார்க்கவே உண்மையா ஆசையா இருக்கேன்னு. அன்பு கேஜியாவுக்கும் அன்புள்ள கேஜியா ஆசிரியருக்கு எனது இதயங்கிருந்த தீபாவளி வாழ்த்துக்கள்.
கேஜியா ஆசிரியருக்கு சரணியா.
சரண்யா சரண்யா கேஜியா.
என்னோட படிச்ச பிள்ளை எல்லாரும் தந்தது. இது என்னோட படிச்ச ஒரு சின்ன பிள்ளை சக்தி எனக்கு இந்த லெட்டரும் ரோஸும் தந்தவா.
ஆனா
சரியோ? இதுல என்ன எழுதி இருக்குது?
எனக்கு கேஜியா தான் முக்கியம், படிப்பு முக்கியம்.
எனக்கு கேஜி கக்கம் முக்கியம், படிப்பும் முக்கியம், நன்றி.
நன்றி. இடம்
இரண்டு அக்காவும் முக்கியம், அண்ணாவும் முக்கியமாம். எனக்கு படிப்பிக்கிற டீச்சர் முத்து மாலை டீச்சர் அவ்வளவு அழகா.
அழகு ஆர்
இதோட அபிராமி என்ன உங்களோட சபா மாமா வீட்டு பக்கத்து வீட்டு புள்ள தந்தது ரோஸும்
ஆனா உண்மையா எனக்கு இத இந்த பக்கத்தை பார்க்க ஆ அந்த கால நினைவுகள் நைன்டிஸ் தான்.
நைன்டிஸ் கிட். சரியா? இத பாத்தீங்கன்னா இது ஒரு சேவியர் பேப்பர்.
அதுல என்ன எழுதி வச்சுக்கிறீங்க?
சரியா? இது ஒரு சேவியர் பேப்பர். இதுல என்ன தங்கச்சி எனக்கு எழுதி தந்தவள் இங்க
யானுகா. நான் என்னென்ன எழுதியிருக்கா இதுல கிழியாம?
இங்க் பெண்ணால். இது சும்மா இதெல்லாம் வாசிச்சு காட்டக்கூடாது.
உலகிலே நான் பிறந்தது.
சரியோ? அவள் படிச்சு இதா வருவேன் எனக்கு எழுதி தந்து வச்சிருக்கிறாள்.
எனக்கு இதுதான் மைண்ட்லயே நிக்குது. இந்த இந்த பக்கம் இந்த பக்கம் சரியா?
முதலெல்லாம் உங்களுக்கு தீபாவளி வருதுன்னா பெரிய புழுவ
இது இதில் எழுதி கிடக்கிற வாசியன். புன்னகை குரல் எழுப்பி மங்களம் நிறைய எங்க
மங்களம் நிறைய எங்கும் மகிழ்ச்சியை நிலைத்து வாழ வாழ்த்துகிறோம். முந்தி தீபாவளி காட் சேர்க்கிறது காசுக்கு வேண்டி சின்னன் பெருசு ஆக பெருசு இப்படி மூடி துறக்கிறதெல்லாம் கண்டா எங்களுக்கு சரியான சந்தோஷம்.
ம்
பெருசு வச்சிருந்தா எல்லாரும் தாடி இருக்கா தாடி இருக்கான்னு வருவினா.
அதுல அதுல எனக்கு உண்மையா பிடிச்ச சுட சுட தேநீர் குடி சுட்டால் சுட்டால் என்ன இல்லை அன்
சுட சுட காப்பி குடி சுட்டால் என்னென்ன மற்றது ஆஹ் ரோஜா முள் குற்றினாலும் அன்பு முள் குற்றாது, அதெல்லாம் எழுதுவோம்.
குத்தாது
என்ன
வேற லெவல்ல இருக்கும்.
இதுவும் என்ற டைரி. ஆஹ் இதுல ஒன்று சொல்ல வேணும். சரியா?
ம் ம் எனக்கு இந்த டைரி எழுதுற பழக்கம் எல்லாம் இல்ல.
இது என்ன டைரி தான் ஃபுல்லா ஸ்கூல் படிக்க எழுதுனா இதற்கு இல்ல. ஆனா அதெல்லாம் ஒரு காலத்துல வாசிக்க நல்லா இருக்கும். சக்தி இதுல ஒன்று டேட் மாதிரி போட்டு போட்டு வச்சுக்கிறேன்.
ம்.
என்னன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு விசார அதுல ஏதாவது போட்டிருப்பீங்க.
இதுல க்ரோஸ் பண்ணி வச்சிருக்கிறேன்.
என்ன தாங்க பாப்போம்.
மேலே எல்லாம் பாருங்க என்னன்னு சொல்லுங்க வா.
அக்டோபர் பத்து ஆண்டுகள் ஒன்றும் போடலையே.
அத ஆண்டு போட மாட்டேன்.
என்ன இது லாஸ்ட் சூரன்பூர் சூ
ஆஹ் அது சாரல் மலை, அது பாட்டு வரி எழுதி வச்சுக்கிறேன்.
நவம்பர் பதினொன்று.
ஏன் போட்டேன் நான் சொல்லுங்க பாப்போம்.
கேஜிசி ஜிமெயில் டாட் காங்களா?
அதெல்லாம் இல்லை.
என்ன இதை நான் விளங்கல.
இது என்னண்டா, நான் இந்த திகதி மாதிரி போட்டு வச்சிருக்கிறேன். இந்த திகதியெல்லாம் நான் சக்தியை கண்டிருப்பேன்.
என்ன விளையாட்டு இது நான் விளங்கல.
இப்ப ஒவ்வொரு நாளும் நான் ஸ்கூலுக்கு போய் கெம்மரைக்கும் வேற பாக்குறேன் நான், சரியோ?
ம் ம்
இதுல அவரை பார்க்காத நாளுகளை நான் டிக் பண்ண மாட்டேன். பார்த்தா அதுக்கு ஒரு க்ரோஸ் மாதிரி போடுவேன்.
ஸ்கூல் போறீங்க அப்ப.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் சரியா?
ம்
இது உண்டு. இது அது இதுதான் காட்டணும். இது நீங்க காட்டணும்.
என்ன இது? நான் தான் காட்டணும்.
காட்டுங்க சக்தி, இது நான் தந்தது.
காட்டுறேன் இங்க பாருங்க. உண்மையா ஓப்பன் பண்ண நல்லா தான் இருக்கு. மினக்கட்டுருக்கா கேஜியா?
முந்தி இதுதான் எனக்கு வேலை, இதெல்லாம் செய்யறது.
வாசிங்க வாசிங்க வாசிங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா கேஜியா ஒவ்வொரு வருஷமும் எனக்கு பிறந்த நாள் லெட்டர் எழுதி தருவா, இல்ல கார்டு தருவா. ஆனா அந்த ஒவ்வொரு இதுலயும் இதுதான் நான் உங்களுக்கு இறுதி பிறந்த நாள் வாழ்த்து சொல்வது, இதுதான் நான் உங்களுக்கு இறுதி பிறந்த நாள் வாழ்த்து சொல்வது, இதுதான் நாங்கள் அந்த ஒவ்வொரு வருஷமும் இறுதி இறுதி இறுதியாண்டு கடைசியா இறுதிக்கே இடம் இல்லாத மாதிரி ஆக்கிவிட்டான்.
ஏனெண்டா அப்படித்தான் நடந்தது. உண்மையாவே நாங்க எதிர்பார்க்கல அப்படி. அதெல்லாம் ஒரு இதுதான்.
நானும்
ஓகே, இதுல நான் இந்த பர்த்டே கார்டு இங்க பாருங்க, கிளிட்டர் பேப்பர் எல்லாம் ஹார்ட் எல்லாம் வேண்டி ஒட்டி எப்படி எழுதி வச்சுக்கிறேன்.
ஆனா
சரி, இதுல ஒரு கவிதை எழுதி வச்சுக்கிறேன். அப்ப எழுதினது. நான் இப்ப எல்லாம் கணக்க கவிதைகள் எழுதுறேன் நான்.
ஆனா கேஜியாக்கு அந்த திறமை இருக்கு, கவிதை எழுதுற திறமை இருக்கு.
இதுல சக்திக்கு ஒரு கவிதை எழுதிக்கிறேன், வாசிப்போம். தெரிந்தோ தெரியாமலோ என்னை ஈர்த்த அந்த கண்கள், என்னையும் அழகாய் வருடி இழுத்து சென்ற அந்த பார்வை, ஒரே தடவையில் என்னை சிலிர்க்க வைத்த அந்த புன்னகை, ஓர் நாள் கனவாக போகும் அந்த காதல்,
கனவாக போகும் மயிலாட்
கள்ளமற்ற என் உதிரத்திற்கு இதயம் கனிந்த எனது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஒவ்வொரு அதுதான் நான் சொன்னேன் அழுகாட்சியா இருக்க மாட்டேன். இதுதான் கடைசி, அதுதான்.
நான் சக்தி அது அது அப்படித்தானே எங்களுக்கு
ஆனா நிறைய தந்த நீங்க எனக்கு என்ன கொஞ்சம் தான் இருக்கும்.
நிறைய கொடுத்த நான் சக்தி ஒன்றுமே வச்சிருக்கிறேன்ல தெரியுமே. இங்க பாருங்க இந்த கார்டு, இங்க இந்த கார்டு ஹாப்பி பர்த்டே டு யூன்னு பாட்டு படிக்கும் திறந்தா இது ஒன்று சக்திக்கு பர்த்டே கொடுத்த நான்.
சத்தம் கேட்கும் டியூன். ம் ம்
அது இப்ப பலதாகி இருக்கு. இது அமத்து படைக்க தான் கேட்குமோ?
பட்டி போச்சு பட்டி போச்சு கனகாலம் தானே.
இங்க இத பாருங்க, அப்படியே புதுசு எடுத்து வாசிச்சாரோன்னு கூட தெரியாது. இங்க லெட்டர்
எனக்கு என்ன பிரச்சனை கேஜியா அந்த லெட்டர் முழுக்க அழுகாட்சியா இருக்கும், அதால நான் வாசிக்கிறேன்.
சக்தி என்ன பழக்கம், அதை எழுதிக்கல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதுவேன்னா. இங்க பாருங்க, இதுல இத காட்டாதீங்க.
சரி சரி ஆ மிஸ் you.
Ah ஆஹ் எத்தனை மணிக்கு எழுதி வச்சுக்கிறேன்னு பாருங்க சக்தி.
ஒன்று நாற்பத்தி ரெண்டு.
இதுல பாருங்க, நான் பிடிச்ச அந்த ஹார்ட் ஸ்டிக்கரை எல்லாம் இவருக்கு அநியாயமா ஒட்டி கொடுத்துட்டேன். இப்ப நினைச்சாதான் கவலையா இருக்காது. இங்க இங்க பாருங்க, டேட்டை பாருங்க, எப்ப எழுதி வச்சுக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினேழு. சரியா?
ம்
இதெல்லாம் இப்ப இதுல என்ன சொல்லுங்க பாப்போம்.
ம்
இப்ப நாங்க எக்ஸ்பென்சிவான கிஃப்ட்ஸ் எல்லாம் பரிமாறுறதே இல்லை. என்ன சொல்ல போனா கடிதம்
இல்ல, நான் வந்து பரிமாறி இருக்கிறோம்.
ஓ உண்டு பரிமாறினவர் சக்தி எனக்கு தந்தவர். இங்க இந்த செயின் எத்தனையாம் ஆண்டு தந்த நீங்க?
ஆமா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படித்தான்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தந்தவர்.
ம்
அஹ் தரேக்கு சொன்னவர் இது சரியான மெல்லிசு, எனக்கு மெல்லிசு தான் பிடிக்கும், அதால இப்படி வேண்டி தந்தவர்.
ம்
தரேக்கு சொன்னவர்.
நான் என்ன பிரச்சனை சொன்னா, சும்மா தேவையில்லாம செலவழிக்கிற இடம் இப்படி வந்து ஒரு பெருமதியானதாக இருக்கும், காலகாலத்துக்கு இருக்குமென்ற ஒரு இதுல கேஜியாக்கு நான் ஒரு கேஜியா கொஞ்சம் முட்டாள்தனமா செயற்படுவா. தேவை கிஃப்ட்னு சொல்லி போட்டு காசை வீணாக்கி கொண்டிருப்பான். அப்ப அதுதான் நான் கேஜியா நிறைய கிஃப்ட் நான் தந்திருக்கிறேன், உண்மையாவே நிறைய கிஃப்ட். ஆனா எல்லாம் தொலைச்சிட்டேன்.
ஆனா சக்தி நான் கொடுத்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வேண்டி கொடுத்த அந்த டி ஷர்ட் கவனமா வச்சிருக்கிறார்.
டிஷர்ட் முதல் முதல் வேண்டியது அந்த டிஷர்ட் கவனமா வச்சிருக்கேன். அதான் கொண்டு வந்திருக்கலாமே.
அதுவும் கொண்டு வந்திருக்கலாம், விட்டுட்டு வந்துட்டோம்.
ம்.
இதுவும் ஒரு டைரி. என்ன எனக்கு ஒரு டைரி பைத்தியம், ஸ்டிக்கர் பைத்தியம் இருக்குது.
ஆனா இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை.
இதெல்லாம் வடிவான டைரி. இங்க வடிவானதுண்டா எழுதாமலே வச்சிருப்பேன், அப்படித்தான் செய்வேன்.
நான் மினக்கெட்டு செய்து கொடுத்ததை எழுதாமலே கேஜியா வச்சிருக்கிறேன்.
ஆஹ் அது இப்ப எழுதுவோமோன்னு யோசிச்சேன்னா நான் வேண்டாம், அது ஊத்தியாயி தாய்.
அதே மாதிரி. ம். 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 ஆ.
ஓகே, இதுதான் நாங்க உங்களோட கார்ட்டூன் நினைச்சது. நீங்களும் இப்ப பரிசுகள் பரிமாறி இருப்பினோம் என்ன?
ஆ, நிறைய பரிமாறிட்டேன்.
இப்ப நாங்க லெட்டர்ஸ், கார்ட்ஸ்.
லெட்டர்ஸ் நிறைய கேஜியா கேஜியாக்கு நான் லெட்டர்ஸ் எழுதி கொடுக்குறேன். கேஜியா ஒரு நாள் கொப்பியை கொண்டு வந்து வச்சு எழுது எழுது அப்படின்னு சொல்லி நின்று எழுதி வச்சு அதே அது
ஓ நான் என்ன டைரி இருக்குது, அதைத்தான் இப்ப தேடினேன் நான். எல்லாம் எடுத்து கணக்கு டைரி.
கே கேஜியா எனக்கு அடிக்கடி லெட்டர்ஸ் தந்துட்டே இருப்பான். அடிக்கடின்னு சொல்லி இப்ப போனுகள்ல எதன்னாலும் கேஜியாக்கு இந்த லெட்டர்ஸ் எழுதி தரதான் விருப்பம். அப்ப நிறைய எழுதி தருவா. கேஜியா பதிலுக்கு ஏதாவது எழுதி தருவேன்னு எதிர்பார்ப்பா. எனக்கு அந்த எல்லாம் இல்ல.
சக்தி எழுதவே மாட்டார்.
ஒரு ஒரு
ஒரு நாள் நான் என் டைரிய வில்லங்கத்துக்கு கொடுத்து, சக்தி இதுல நீ எழுதி தரவே வேணும்.
எழுதி தர வேணும் அப்படின்னு சொல்லி, ஆனா நான் இது அஞ்சு பக்கத்துக்கு எழுதுனாமல
அஞ்சு பக்கத்துக்கு எழுதுன எழுதேக்கே இப்படித்தான் ஸ்டார்ட் பண்ணுவார். இப்படி நான் எழுதுறேன்டா ஒரு ஒற்றை ரெண்டு ஒற்றையில முடியாது, கணக்க வரும்னு தான் ஸ்டார்ட் பண்ணினீங்க. நான் வாசிச்சு காட்டுறேன்.
எனக்கே தெரியாது அப்படி நான் எழுதி. இப்ப யோசிக்கிறேன், அப்படி என்னத்தை தான் எழுதி இருப்பேன்னு யோசிக்கிறேன்.
கணக்கு எழுதினவர்.
எழுதி கொடுத்தனா
அது ஒரு அட்வைஸ், அது ஒரு லவ் லெட்டர்னு சொல்லலாம், அது ஒரு அப்பா பிள்ளைக்கு எழுதுற ஒரு அட்வைஸ் லெட்டர்னு சொல்லலாம்.
இருக்கலாம், உண்மையாவே இருக்கலாம். அதற்கு வாசிக்கலாம். கேஜியா நீங்கள் வெளிநாடு போக வேணும், இல்லை மறக்க வேணும், அப்படி இப்படி அப்படிதான் எழுதி கொடுத்துருவேன்.
ஓ
நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன், முடியலையே. சரி ஓகே.
இப்ப எங்களுக்கு நாங்க இவ்வளவு காலம் கட்டி காப்பாத்தி ஒளிச்சு ஒளிச்சு வச்ச அந்த கிஃப்டையும் இப்ப பப்ளிக் ஆக்கிட்டோம்.
ஆனா கேஜியா சரியா கஷ்டப்பட்டு தான் ஒளிச்சு வச்சவா. என்னன்னா வீட்டுக்கு தெரியாம நிறைய கஷ்டப்பட்டு ஒளிச்சு வச்சிருப்பா. ஆனா கேஜியா ஒளிச்சு ஆ கேஜியா தாரதான் நான் தானே ஒளிச்சு வைக்கணும். நீங்க தானே நிறைய தந்துவீங்க. அந்த டைரி மட்டும் தானே ஒளிச்சு. ஆ பெரிய சாமான் தான்
சில விஷயங்கள் சக்தி கணக்கு தந்தவர் அந்த வெள்ளி செயின் மாதிரி இல்ல அந்த பாடி ஹார்ட் இருக்கும் எடுத்தத நான் ஒளிச்சு வைக்கிறேன்னா இந்த டயரி எந்த டயரியை தான் ஒளிச்சு வைப்பேன்.
அது. ஆரம்பத்துல ஆரம்பத்துல ஓர்டர் பண்ணி ஓர்டர் பண்ணி எவ்வளோ கீச்சை ஒரு கீ செயின் கேஜியா கொடுத்த நாள்.
ஆஹ்
அடுத்த நாள் பார்த்தா அப்படியே தம்பியார் கொண்டு வந்தான்.
எனக்கு சக்தி ஒரு வடிவான கீ செயின் பண்ணி தந்தது. தம்பியாவது எனக்கு வேணும் தா தா, அவன் நான் வேணினு நினைச்சேன். தாடி எனக்கு வேணும், சரியடா இல்ல ஒரு பாட்டையாவது எனக்கு தாடான்னு கேட்டு ஒரு பாட்டை தான் வச்சிருந்தேன் நான்.
நல்ல கீ செயின், உண்மையாவே நல்ல கீ செயின் அது எனக்கு பிடிச்ச.
நல்ல வடிவான அது இப்பயும் இருக்குது வீட்டில,
இருந்ததை அப்படியே ஒளிச்சு வச்சுக்கிறீங்க.
இப்பயும் இருக்கு, எடுத்து வந்திருக்கலாம்.
சரி ஓகே. இப்போ அடுத்ததாக
ஓகே, இப்படி எங்களுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் ஏதாவது அழகான நினைவுகள், நீங்க பரிசு பொருட்கள் என்னென்ன மாத்தி இருப்பீங்கன்ற மாதிரி இருக்குமல்ல சக்தி, அதுகளை எங்களோட ஷேர் பண்ணுங்க.
ம் ம்
மற்றது ஒன்று சொல்லணும் என்னன்னா, நாங்க ஒரு
கே கேஜியும் நானும் எங்கேயாலும் வெளியில போனாங்களே இல்லையானே? அப்படி
அந்த லவ் பண்ற காலங்கள்ல நாங்க மீட் பண்றதுன்றது குறைவு, எப்பயாச்சும் இருந்துட்டு.
பண்ணதே இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி என்றா எங்கேயாலும் கேஜியா யாஃப்னா ஏதாவது அலுவலா போனா போன் பண்ணி சொல்லுவா.
ஓ
நான் என் ஃப்ரெண்டோட போய் அவ அங்க பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி நடந்து போவா, நான் இல்லாண்டு அப்படியே பார்த்துட்டு
அதுதான் இந்த நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்றது. அதாலதான் இந்த போட்டோக்கள் எல்லாம் சேர்ந்து எடுக்க எடுக்கவே இல்லை நாங்க.
போட்டோ இல்லை.
அதால நான் எடிட் பண்றது, இவற்ற போட்டோ இவன் போட்டோ வச்சு எடிட் பண்றேன். ஓகே, இப்ப என்னன்னு சொன்னா நாங்க ஒரு இதை ஒண்ணு யோசிச்சிருக்கிறோம், கேள்வி விட கேட்கிற மாதிரி. என்னென்னடா சக்தி, இன்றைக்கு நாங்க உங்களுக்கு சொல்றோம், உங்களுக்கு எங்கள்கிட்ட கேட்கணும்னு தோணுற கேள்விகளை நீங்க கமெண்ட்ல இந்த வீடியோக்குள்ள போடுங்க. நாங்க அடுத்த வீடியோவில் அடுத்தது ஏதாவது ஒரு சாப்பாடு வீடியோ போடுவோம்னு நினைக்கிறேன்.
ம்
என்ன அந்த வீடியோக்கு பிறகு உங்களோட கேள்விகளை நாங்க வாசிச்சு அதுக்கான பதில நாங்க உங்களுக்கு சொல்ல போறோம்.
ஓகே.
ஆஹ்
இப்ப இத இந்த வ- வருவைய சி- அறுவைய பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க. அதுக்கெல்லாம் நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறோம், என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம், எங்களை பற்றி சில விஷயங்களையும் தெரிஞ்சு கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
ம் ம்
இவ்வளவு நாள் முழிச்சு வச்சிருந்த விஷயங்களை பார்த்துட்டு சில பேர் கோவப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
ம்
எல்லாருக்குமே எங்களோட மனமார்ந்த நன்றிகள். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ம்
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி, இவர் உங்களோட சக்தி.
உங்களிடமிருந்து விடு உங்கள்
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.